Welcome to Thamizhanreceips. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு ஹெல்த்தியான புரோட்டீன் சாலட் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இந்த மாதிரி வந்து நம்ம வாரத்தில் ஒரு தடையோ ரெண்டு தடையோ இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்பவே புரோட்டீன் சத்து அதிகம் நிறைந்தது. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஊற வச்ச கொண்டக்கடலை கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் ஒரு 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 கைப்பிடி தான். ஊற வச்ச நிலக்கடலை, பச்சை பயிறு அதையும் நம்ம இந்த பவுல் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணின வெள்ளரிக்காய், அது மாதிரி வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணது தக்காளி ஒன்று. இது ரொம்பவே நார்ச்சத்து அதிகம் நிறைந்தது, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சுகர் பேஷண்ட்டு, பிபி பேஷண்ட் எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். தயிர் வந்து ஒரு கப் தயிர் வந்து இது கூட நம்ம போட்டுக்கலாம். கொத்தமல்லி இலை கட் பண்ணது அதையும் இது மேலே நம்ம இப்படி தூவி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக நம்ம லெமன் வந்து நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம் புளிப்புக்காக. அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை நம்ம போட்டுக்கலாம். அடுத்து சாட் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு போகலாம். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. ஆஃபீஸ் கூட நீங்கள் 11 o'clock டைமில் டீ குடிக்கிறதுக்கு பதில், காஃபி குடிக்கிறதுக்கு பதில் இதை கூட நீங்கள் சாப்பிட்லாம். சமோசா வடை சாப்பிட்றதுக்கு பதில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். பலவித நோய்களுக்கு இது வந்து ரொம்பவே மருந்தாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.